இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த எட்டாம் தேதி தூத்துக்குடி கால்டுவெல் வளாகத்தில் முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்களுடைய காரை வழிமறித்து கலாட்டா பண்ண அந்த சம்பவத்துல நான்கு பேர் மேல வந்து தூத்துக்குடி வடக்கு காவல் நிலையத்துல வழக்கு பதிவு செய்திருப்பதாக வலைதளங்கள்ல நீங்களும் பார்த்திருப்பீங்க. ஸோ எனக்கும் வந்துச்சு. ஸோ அந்த செக்ஷன் வந்து என்ன பண்ணிருக்காங்க, போலீஸ் கிரைம் நம்பர் முன்னூத்தி நாற்பத்தி ஆறு இருபத்தஞ்சு அண்டர் செக்ஷன் நூத்தி இருபத்தி ஆறு ரெண்டு இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு B one one five two முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்னு ரெண்டு பிஎன்எஸ் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ இந்த செக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நான் பெயிலபிள் செக்ஷனா அப்படிங்கிறது ஒரு சந்தேகமாக தான் இருக்குது. பெயில் கிடைக்கிற அளவுக்கு தான் போட்டிருப்பாங்க போல இருக்குது. ஆனாலும் வழக்கு பதிவு செய்தது நிச்சயமாக இந்த விவகாரத்துல ஒரு முன்னேற்றத்தை தான் கொடுக்குது. நாம என்ன பண்ணோம், வலியுறுத்தி சொன்னோம். இன்றைக்கு காலையில கூட பாத்தீங்கன்னா முன்னாள் நீதிபதி ஐயாவுடைய உதவியாளர் கருணாகரன் அவர்களுக்கு தொடர்ந்து லாரியை வைத்து ஏற்றி கொள்வதாக மிரட்டல் வருவதாக சொன்னோம். அனைத்து அரசியல் தலைவர்களுக்கும் நம்ம அனுப்பி விட்டோம். ஸோ அதனால கண்டிப்பா என்ன பண்ணிருக்காங்க, செக்ஷன்ஸ் போட்டிருக்காங்க. அதை உறுதிப்படுத்தும் வண்ணமாக நானும் வந்து பாத்தீங்கன்னா காவல் நிலையத்தை தொடர்பு கொண்டேன். வழக்கு பதிவு செய்திருப்பதாக சொல்கிறார்கள். ஆனா எத்தனை பேர் மேல என்ன செக்ஷன் அப்படிங்கிறது இன்னும் தெளிவா தெரியல. ஆனா கண்டிப்பாக வந்து பாத்தீங்கன்னா இது பொது அமைதிக்கு குந்தகம் விளைக்கின்ற விளைவிக்கின்ற அந்த செக்ஷன் தான் போடுவாங்க. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா எப்பொழுதும் இந்த தனிநபர்களுக்குள்ள நடக்கிற பிரச்சனைகள் வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு பெரிய அளவாக பேசப்படாது. ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொதுவான இடம். சோ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆட்களை கூட்டி கொண்டு வந்து ஆஹ் என்ன பண்றது, ஒரு அதிகாரத்துல இருக்கிறவங்களை மறிக்கிறது, வழிமறிக்கிறது, அது போல தகாத வார்த்தைகளை பேசுறது, அது போல வந்து பாத்தீங்கன்னா அவர்களை அடிக்கிறது, தாக்குறதுலாம் வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமாக ஆஹ் பிணையில் வெளிவர முடியாத செக்ஷன் தான் வரும். சோ நிச்சயமாக அவர்கள் வந்து இந்த தேடப்படுற குற்றவாளிகள் தான். ஆனா அந்த ஆயர்கள் நாலு பேரை தான் சொல்லியிருக்காங்க. மற்றவர்களை குறித்து என்ன பண்ண நமக்கு தெளிவாக தெரியல. எனவே சோ எனவே உங்களை போல நாங்களும் காத்திருக்கிறோம். இப்பொழுது நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நாளை இவ்வளவு நாள் நடந்த விஷயங்களை பாத்தீங்கன்னா டெய்லி ரிப்போர்ட் என்ன பண்ணிருக்காங்க, கொடுத்துட்டு இருக்காங்க. உயர் நீதிமன்றத்திற்கும் இப்போ வந்து பாத்தீங்கன்னா சினாடுக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா சினாடை வந்து அவர்கள் புறக்கணித்து செல்லவில்லை. சினாடு அலுவலகத்துக்கும் தினசரி என்ன பண்றாங்க, நடக்கிற விஷயங்கள்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. அவர்களுடைய அனுமதி பெற்று அவருடைய நாலேஜுக்காக என்ன பண்றாங்க, கொண்டு போறாங்க. சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா சினாடு புதுசா உள்ள வந்து இங்க ஏதோ செய்திருங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நாளை மீண்டுமாக உயர் நீதிமன்றத்துல நீதிபதி ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயங்களை என்ன பண்றாங்க, சமர்ப்பிக்கிறாங்க. சோ அதை சமர்ப்பித்த பிறகு நீதிமன்றம் என்ன பண்ணும், இங்க என்ன பண்ணும், சில உத்தரவுகளை பிறப்பிக்கும். குறிப்பாக வந்து முன்னாள் நீதிபதி ஐயா அவர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்யும். இப்ப நான் பேசும்போதும் சொன்னதுதான், என்னுடைய பாதுகாப்புக்கு என்ன அஷூரன்ஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிரட்டல் போக தான் வந்து பாத்தீங்கன்னா இவர்கள் இத்தனை நாள் செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ எனவே அதனாலதான் அவங்க நடவடிக்கை எடுக்கிறதுக்கு தயங்கியிருக்காங்க. நேற்று துணிஞ்சு என்ன பண்ணிருக்காங்க, சில விஷயங்கள் பண்ணிருக்காங்க. ஸோ எனவே உயர் நீதிமன்றம் என்ன பண்ணும், நிச்சயமாக நீதிபதி ஐயா அவர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்யும் வண்ணமாக காவல்துறையில அவர்களுக்கு ஒரு கன்மேன், அது போல பாத்தீங்கன்னா அந்த கேம்பஸை ஃபுல்லா அவங்க ஐயா வரும்போது அண்டர் the police custody கொண்டு வருவாங்க. ஸோ இனிமே வந்து பாத்தீங்கன்னா யாரும் அவங்க நினைச்ச மாதிரி உள்ள போயிட்டு வர முடியாது அப்படிங்கிறத என்னுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. ஸோ அதனால நாளைக்கு நம்ம நம்ம காத்திருப்போம். உயர்நீதிமன்றம் கண்டிப்பாக வந்து பாத்தீங்கன்னா அடுத்தது என்ன எலெக்ஷன் ப்ராசஸ் என்ன அப்படிங்கிறதையும் கேட்கும். ஐயா என்ன பண்ணுவாங்க, அதுக்கும் சொல்லுவாங்க. நிச்சயமாக அடுத்த கட்டத்தை நோக்கி தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துடைய நகர்வுகள் இருக்கும், அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதுபோல இந்த சஸ்பெண்ட் செய்யப்பட்ட இந்த குருவானவர்களும் தலைக்கு தில்ல பாரு அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணிருக்கு, அனைவருமே போயிருக்காங்க, எல்லாரும் போயிருக்காங்க. டேவிட் ராஜ் ஒருபடி மேல போய் என்ன பண்ணிருக்காங்க, நாலு பேரை அடியால வச்சுக்கிட்டு ஆலயத்துக்கு வெளியே நிப்பாட்டிட்டு என்ன பண்ணிருக்காரு, போய் மேடையில் ஏறி தல் தில்லா என்ன பண்ணிருக்காரு, பிரசங்கம் பண்ணிருக்காரு. வலைதளங்களை நீங்களும் பார்த்திருப்பீங்க. ஆஹ் சோ அது போல வந்து பாத்தீங்கன்னா அந்த ராபின் அப்படிங்கிறவரும் ரவுடி ராபினும் போயிருக்காரு.
காணிக்கையும் தேவன் அறிந்திருக்கிறார்.
அது போல வந்து லிவிங்ஸ்டனும் போயிருக்காரு. அங்க வந்து பெரிய அடிதடி நடந்து அவரை வந்து உள்ள பூட்டி வச்சதாகவும் கேள்விப்படுறோம். சோ எனவே இவர்கள் ஒருவருக்கு ஒருவர் சளைத்தவர்கள் அல்ல. தொடர்ந்து என்ன பண்றாங்க, அதிகார துஷ்பிரயோகம் திரும்ப என்ன பண்ணிருக்காங்க, பண்ணிட்டு தான் இருக்காங்க. இது எல்லாத்தையும் என்ன பண்ணுவாங்க, நாளைக்கும் திரும்ப நீதிபதி அவருடைய கவனத்தில் கொண்டு போய் இவர்களுக்கான தண்டனை என்ன, இவர்கள் சஸ்பெண்ட் பண்ண இருக்காங்க. சோ எனவே இவர் தொடர்ந்து தவறுகள் செய்து கொண்டிருப்பது இவர்களுக்கு தான் என்ன பண்ணும், அது வீக்னஸ் ஆகும். அது போல பொறுப்பு பேராயர் அவர்களும் வந்து என்ன பண்ணுவாங்க, ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் உணர்ந்து அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, எல்லாம் கொடுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கோம். கண்டிப்பா அவர்களும் என்ன பண்ணுவாங்க, சார்ஜ் எடுத்து ஆஹ் தற்பொழுது இந்த பதவி நீக்கம் செய்யப்பட்ட சஸ்பெண்ட் செய்யப்பட்ட ஆயர்களுடைய இடத்துல புதுசா யாரை போடுறாங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, அநேகமா நாளைக்கு முடிவு செஞ்சிருவாங்க. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இன்றைக்கு அதுதான் பிரச்சனை, புதுசா போன கூட ஆர்டர் எதுவுமே கையில இல்லை. ஸோ அதனால அந்த சபையாரும் எதுவுமே பண்ண முடியாம என்ன பண்ணிருக்காங்க, தவிச்சு போய் நின்றுருக்காங்க. ஸோ நிச்சயமாக இல்லை நாளைக்கு அது எல்லாம் பண்ணுவோம், செட்ரேட் ஆயிரும். ஆஹ் நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் நீதிபதி ஐயாவுடைய கீழே வந்து தெளிவான ஒரு முடிவு என்ன பண்ணுவாங்க, நாளையிலிருந்து ஆரம்பமாகும். அது வந்து உயர்நீதிமன்றமும் நேரடியாக கண்காணிக்கும். எனவே வந்து பாத்தீங்கன்னா நீங்கள் காத்திருங்கள், நிச்சயமாக நல்லது நடக்கும். ஆஹ் இன்னொரு தகவல், அந்த சம்பவத்துல மீடியாவுடைய பவர் என்ன அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்டிருக்குது. ஒருவேளை அந்த வீடியோ எடுக்கப்படாதிருந்தால் நீதிபதி அவருடைய காரை வழிமறித்து இந்த ஆயர்கள் பிரச்சனை பண்ணும் பொழுது அந்த வீடியோவை அந்த அன்பு சகோதரர் எடுக்காமல் இருந்திருந்தா இவர்கள் எல்லாரும் புனிதர்களாக மாறி இருப்பார்கள். நாங்க ஒண்ணுமே செய்யலன்னு என்ன பண்ணிருப்பாங்க, அப்படி கையை விரிச்சிருப்பாங்க. சோ எனவே உங்ககிட்டயே நீங்களும் ஒரு நிருபர்கள் தான். நீங்களும் வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு நீதிபதிகள் தான் அவங்க கையில இருக்க செல்போன் என்ன பண்ணுங்க, தாராளமாக பயன்படுத்தி அநீதி நடக்கின்ற இடங்கள்ல, அக்கிரமம் நடக்கின்ற இடங்கள்ல இது தவறான விஷயம் சொல்லி உங்க மனசு என்ன பண்ணுச்சு சொல்லிச்சுன்னா தைரியமாக எடுத்து என்ன பண்ணுங்க, கண்டிப்பாக எங்களுக்கு கொடுங்க. நாங்க என்ன பண்றோம், பொது வெளியில அதை பேசி அனைவருக்கும் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறோம். தவறு செய்கிறவர்களுக்கு நிச்சயமாக அது ஒரு பயத்தை என்ன பண்ணும், உண்டு பண்ணும். சோ எனவே தயங்காமல் அநீதிக்கு எதிராக அனைவரும் என்ன பண்ணுங்க, ஒன்று சேருங்கள். இன்னொரு விஷயமும் அதுல இருக்கு. என்னன்னா, அந்த நம்ம திருமண்டல ஹெட் கிளார்க் செல்வின் வந்து பாத்தீங்கன்னா அவர் தான் தவறுதலாக இது வந்து சொல்லி ஒரு பிரச்சனையை உண்டு பண்றவனமா என்ன பண்ணாங்க சொன்னாங்கன்னு சொல்லி நம்ம என்ன பண்ணோம், நம்முடைய ஊடகத்துல வெளியிட்டு இருந்தோம். ஆனா ஹெட் கிளார்க் செல்வின் அவர்கள் என்னை தொடர்பு கொண்டு, இல்லை அப்படி கிடையாதுன்னு, நான் வந்து நேர்மையா தான் இருக்கேன், நான் வந்து எந்த அணிக்கும் சாதகமானவர் அல்ல, நான் வந்து ஒரு அணிக்கு சாதகமானவராக சொல்லப்படுகிறது. என்னுடைய மனைவிக்கு என்ன பண்ணிருக்காங்க, அந்த டிஎஸ்எஃப் நிர்வாகத்தில் இருக்கும்போது வேலை கொடுத்திருக்காங்க. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா சொல்லப்படுறது. மற்றபடி என்னுடைய பேர்ல சொல்லப்படுகிற குற்றங்கள் எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா தவறானவை. நான் இப்பொழுதும் நீதிபதி ஐயா அவர்களுக்கு ரொம்ப ஃபேவரா தான் இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா அவர் மேல வந்து நிறைய பேர் என்ன பண்றாங்க, இதை மாதிரி குற்றச்சாட்டு சொல்லும் பொழுது நேரடியாக நம்மை தொடர்பு கொண்டாங்க. சோ அவருடைய விளக்கத்தை என்ன பண்ணிருக்காங்க, தெளிவாக கொடுத்திருக்காங்க. அப்ப நானும் சொல்லியிருக்கேன், நீதிபதி அவர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டியது நம்முடைய ஒவ்வொருத்தருடைய கடமை. எனவே அதை நீங்க முதல்ல என்ன பண்ணுங்க, கன்ஃபார்ம் பண்ணுங்க. அதுபோல தவறு செய்கிறவர் யாராக இருந்தாலும், எந்த அணியினராக இருந்தாலும் அவங்களை என்ன பண்ணக்கூடாது, நீங்க என்கரேஜ் பண்ணக்கூடாது, ஆதரிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். அதனால கண்டிப்பாக நிச்சயமாக ஆஹ் நான் எந்த அணிக்கும் சாதகம் இல்லாமல் நியாயத்தை மட்டும்தான் செய்வேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த அசோக்குங்கிற பையன் தான் என்ன பண்ணாங்க, ஒவ்வொரு வீட்டுக்காக கொண்டு போய் கொடுக்கறதுக்கு பதிலாக இங்க வச்சு என்ன பண்ணிட்டாங்க, அதை வந்து அந்த லெட்டர்ஸ் வந்து கொடுக்க ஆரம்பிச்சனாலதான் ஒருவேளை சஸ்பெண்ட் ஆயிட்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூமர் கிளம்பி எனக்கு பிரச்சனை வந்துச்சுன்னு சொன்னாங்க. நான் யாருக்கும் தகவல் கொடுக்கல அப்படின்னு சொல்லி மறுக்கிறாங்க. ஸோ நாமும் இந்த மறுப்பை என்ன பண்ணுவோம், நம்ம கண்டிப்பாக ஒருத்தரை பற்றி சொல்லும்போது அந்த மறுப்பை அவங்க சொன்னாங்கன்னா என்ன பண்ணுவோம், வெளியிடுவோம். எனவே அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இனிமேல் வருகின்ற காலங்களில் அவருடைய பொறுப்பை உணர்ந்து செயல்படுவதாக சொல்லியிருக்கிறார்கள். கண்டிப்பாக நாம் நம்புகிறோம். ஆஹ் அது மட்டுமல்ல, இன்னும் வருங்காலங்கள்ல நீதிபதி அவருடைய பாதுகாப்பை நூற்றுக்கு நூறு உறுதி செய்ய வேண்டியது நம்முடைய ஒவ்வொருவருடைய கடமை. நாளை ஆஹ் உயர்நீதிமன்றம் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாக்கு வந்து பர்சனல் செக்யூரிட்டி கார்ட்ஸ், அது போல பாத்தீங்கன்னா அந்த கால்வல் வளாகத்தை சுற்றி வந்து பாத்தீங்கன்னா காவல்துறையுடைய கட்டுப்பாடுல கொண்டு போகணும்னு நம்புறோம். ஒருவேளை அதுல ஏதாவது வந்து மாறுதல் ஏற்பட்டால் நாம் அனைவரும் சேர்ந்து என்ன பண்ணணும், ஐயாக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்க வேண்டும். அது எப்படி அப்படின்னா, நம்ம போய் நின்னா கண்டிப்பா என்ன பண்ணுவோம், அங்க வந்து தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். எந்த அணியினரும் என்ன பண்ணக்கூடாது, உள்ள போகக்கூடாது. ஆனாலும் பர்சனல் செக்யூரிட்டி கார்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. சென்னையில எனக்கு தெரிஞ்ச மாதிரி பாத்தீங்கன்னா நல்லா சஃபாரி போட்ட ஈக்குவல் டு போலீஸ் அந்த அளவுக்கு என்ன பண்ணுவாங்க, பிரைவேட் செக்யூரிட்டி கார்ட்ஸ் இருக்காங்க. ஐயாக்கு ஒரு ரெண்டு பர்சனல் செக்யூரிட்டி கார்டு, அது போல பாத்தீங்கன்னா வெளியில ஐயாவுடைய அனுமதியை பெற்று நம்ம என்ன பண்ணுவோம், கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு தேர்தல் முடியும் வரை ஐயாவுக்கு என்ன பண்ணணும், நூத்துக்கு நூறு பாதுகாப்பு கொடுக்கணும். ஒரு பத்து பேர் என்ன பண்ணலாம், நம்ம வந்து அவங்களை என்ன பண்ணலாம், இம்ப்ளிமெண்ட் பண்ணி அவங்கள மீறி யாரும் ஐயா கிட்ட போக முடியாது, எந்த கலாட்டாவும் பண்ண முடியாது அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. ஒரு தூத்துக்குடி நாசரேத் திருமன்றத்தில் உள்ள ஒரு சாதாரண ஒரு மகனாக நான் சொல்கிறேன். ஏன்னா ஐயாவும் ஒரு வார்த்தை சொன்னாங்க, எனது பாதுகாப்பு கேள்விக்குறியாகிறதுன்னு சொல்றாங்க. அந்த வார்த்தை என்பது வரக்கூடாது. சோ அதற்கான செலவை கண்டிப்பாக தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் ஏற்றுக்கொள்ளும். ஏன்னா வந்து நான் சொன்ன மாதிரி பழைய நிர்வாகத்துல வந்து பாத்தீங்கன்னா பல கோடிகள் அள்ளி அடிச்சு என்ன பண்ணிருக்காங்க, ஊழல் பண்ணிருக்காங்க. ஐயா மேல வந்து குறிப்பாக அவர்களுக்கு இவ்வளவு கோபம் வர்றதுக்கு காரணம் அந்த புதிய தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துக்கு அந்த டயோசிசன் கட்டடம் கட்டினதுல பதினைந்து கோடி என்ன பண்ணிருக்காங்க, பில்லு கொடுத்துருக்காங்க. ஆனா ஐந்து கோடிக்கு மட்டும் தான் அங்க வேலை நடந்திருக்கு அப்படிங்கிறது ஐயா கண்டுபிடிச்சிருக்காங்க. சோ அதை வந்து எப்படியாவது என்ன பண்ணிடணும், நிப்பாட்டிடணுங்கிறதுக்காக மிரட்டல். குறிப்பாக ஐயா என்ன பண்ணணும், எப்படியாவது இந்த டார்ச்சர்லாம் என்ன பண்ணணும், தாங்க முடியாம வர முடியுங்கிறது போயிடணும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், உட்காந்து அந்த ஊழல்கள் எல்லாத்தையும் மறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஐயாவையும் ஐயாவை சார்ந்தவர்களையும் ஊழல்வாதிகளாக தொடர்ந்து என்ன பண்ணிருக்காங்க, சித்தரிச்சு கொண்டே வந்திருக்காங்க. அதனால் இனிமேல் அது நடக்காது. ஐயாவுடைய பாதுகாப்பை உறுதி செய்யறதுக்கு அரசோ இல்லாட்ட தனியார் அமைப்புகளோ என்ன பண்ணும், கண்டிப்பாக அண்டர்டேக் பண்ணும். தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல தேர்தல் நடக்கும், ஒரு நல்ல நிர்வாகம் வரும். அப்பொழுது இந்த டேவிட் ராஜி, இந்த ரவுடி ராபின், அதுபோல இந்த லிவிங்ஸ்டன், இது போல பார்த்தா இவர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா குறைவானவர்கள் மட்டுமல்ல, இந்த சமூகத்துக்கு பாத்தீங்கன்னா விஷம் போன்றவர்கள். இவர்களை வந்து எந்த வகையில் நம்ம அனுமதிக்க மாட்டோம். வருகின்ற புதிய நிர்வாகமும் அது ஆயர்கள் என்ன பண்ணுவாங்க, பாத்துக்குவாங்க. இங்க இருக்கின்ற மூத்த குருவானவர்கள் இவர்கள்லாம் என்ன, எனக்கு தெரிஞ்சு ரெண்டு மூணு ஐயர்கள்லாம் இருக்காங்க. என்ன சொல்லுவாங்க, கஞ்சி காய்ச்சிருவாங்கன்னு சொல்லுவாங்க. சோ அதனால அவர்களை எங்க தொட்டா அவங்கள வந்து என்ன பண்ண அடக்க முடியுங்கிறது அவர்களுக்கு தெரியும். சோ அதனால வந்து அது போன்ற ஒரு நல்ல நிர்வாகம், தூய்மையான நிர்வாகம் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் அமையும். கர்த்தர் அதற்கு துணை செய்வார். அனைவருக்கும் நன்றி.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க.